உண்மை சம்பவம், கருட பகவானின் மர்மம். தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணம் அருகே ஒரு பழைய விஷ்ணு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் நடந்த ஒரு அதிசயமான சம்பவம் இன்று வரை மக்கள் மனதில் புதிராகவே உள்ளது. கருட சேவையின் பிரச்சனை. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் அந்த கோயிலில் பெருமாளின் கருட சேவை நடக்கவிருந்தது. பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கோயிலில் காத்திருந்தனர். அப்போது முரளி என்ற ஒரு பக்தர் கோயிலுக்கு வந்தார். அவர் பெரிய பக்தர். இந்த ஆண்டு கருட சேவை சிறப்பாக நடக்கப் போகிறது என்று மகிழ்ச்சியுடன் வந்தார். ஆனால் கோயிலில் உள்ளவர்களை பார்த்ததும் அவர் ஆச்சரியமடைந்தார். எல்லோரும் கவலையுடன் இருந்தார்கள். அவர் கோயில் அர்ச்சகரிடம், ஐயா, ஏன் எல்லோரும் இப்படி பதட்டமாக இருக்கிறார்கள் என்று கேட்டார். அர்ச்சகர் மனோணர்வுடன் சொன்னார், கருட வாகனம் எடுக்கும் ஊஞ்சல் உடைந்து விட்டது. இப்போது அதை சரி செய்ய முடியாது. சேவை நடக்காது போல் இருக்கிறது. அதிர்ச்சி தரும் சம்பவம். அந்த நேரத்தில் கோயிலில் உள்ள பெருமாள் மூல மூர்த்திக்கு பின்புறம் இருந்து ஒரு பெரிய கருடம் வந்தது. அந்த கருடம் நேராக கோயிலின் உள்வாசலுக்கு பறந்து கருட வாகனத்திற்கே சென்று அமர்ந்தது. மக்கள் அதை பார்த்து பதட்டமடைந்து விட்டனர். எப்படி இது நடந்தது? ஏன் கருடம் இப்படி நடந்து கொள்கிறது என்று எல்லோரும் பயந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் உடைந்து கிடந்த கருட வாகன ஊஞ்சல் தானாகவே சரியாகிவிட்டது. அதை பார்த்த கோயில் அர்ச்சகர் கதறி அழுது கொண்டே, கருட பகவான் தானாகவே வந்து பெருமாளின் சேவைக்கு உதவினார் என்று கூறினார். கடைசி திருப்பம். சேவை முடிந்ததும் அந்த கருடம் கோயிலில் உள்ள பெருமாள் சன்னதி வாயிலுக்கு அருகே வந்து நின்றது. அதன் பிறகு அது நொடியில் அங்கு இருந்தது போல் மறைந்து விட்டது. மக்கள் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அது உண்மையான கருடமா அல்லது பெருமாள் அருளால் நடந்த ஒரு அதிசயமா? ஸ்தானிகரென்றும் அது புதிராகவே உள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு கோயிலில் கருட பகவானுக்கு சிறப்பு பூஜை நடத்துவது வழக்கமாகிவிட்டது. இந்த சம்பவம் உண்மையான கருட பகவான் அதிசயமா அல்லது விஷ்ணுவின் திருவிளையாடலா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?